ரகு.
இப்ப என்னத்துக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? வந்ததுல இருந்து அங்கிருந்து இதுக்குதான் வந்தியா என்ன பாக்கணும்னு சொல்லிட்டு? அழுகிறதுக்காண்டி தான் அங்கிருந்து வந்திருக்கேன், அப்படிதானே? இதுக்கு நீ வராமையே இருக்கலாம். உன்னை யாரு இங்க வர சொன்னா? இங்க யாராச்சும் உன்னை கூப்பிட்டாங்களா வெத்தலை பாக்க வச்சு? இங்க அழுகிறதுக்கு ஆள் கம்மியா இருக்காங்க, நீ வந்து அழுதுட்டு போன்னு சொல்றதுக்கு? ஆ?
யாமல எப்படி பேசுறா?
பேச மாட்டாங்க பின்ன. வயித்துல குழந்தைய வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க மூஞ்ச பாரு, மூஞ்சியும் ஆளையும் அடிச்சிருவான் பாத்துக்கோ. வளகாப்ப வச்சுக்கிட்டு இங்க வந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, அதுக்கான வேலையை பாப்பியா? அதை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. இங்க பாருடி, ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க, அடிச்சிருவேன். முத்து மாதிரி இருக்காருன்னு கூட பார்க்க மாட்டேன், பாத்துக்கோ.
ஆமா, அவரு நீ என்ன அடிச்சா கேட்கவே மாட்டாரு.
இவ்வளவு சோகத்திலயும் உனக்கு காமெடி மட்டும் குறைச்சலே இல்லாம தாண்டி இருக்கு.
ரகு, நான் காமெடி பண்ணல, உண்மையதான் சொல்றேன்.
பிரியா, அமைதியா இருமா. சரி, இப்ப ஏன் அழுவுற? நாங்க ரெண்டு பேருமே நல்லா ஸ்ட்ராங்கா தெம்பா தான் இருக்கோம். அழுக வேண்டிய அழுகு எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு இப்பதான் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஹாப்பியா பேசிக்கிட்டு இருந்தோம். அதானே பார்த்தேன், என்னடா ஹாப்பியா பேசிக்கிட்டு இருக்குமே, நடுவுல வரணுமேன்னு கரெக்டா வந்துட்ட.
ஏம்ல, நான் இங்க வந்தா அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்காண்டி தான் வருவேனா? எனக்கு வேற வேலை இல்ல.
அதான் இல்லையே, அதுக்காண்டி தானே வர நீ.
சீ, பே.
பிரியா சும்மா இரு, விளையாட்டு பண்றதுக்கு நேரமா இது? ரகு, அனுவோட சுச்சுவேஷன் இப்ப எல்லாம் ஓகேவா? அனு
சொல்லு முத்துமாரி.
இப்ப ஓகே தானே எல்லாம்?
ம், ஓகே தான்.
ரகு, அடுத்து என்ன பண்ண போறதா பிளானு? ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ப்ரோ. எங்களாலதான் வளகாப்புக்கு வர முடியாம ஆயிட்டு. நீங்க 5th month பண்ணும் போதும் கூப்பிட்டு இருந்தீங்க. இந்த மேடத்துக்கு உடம்பு சரியாம போயிட்டு இப்பவும் எங்களால வர முடியாத சுச்சுவேஷன். Sorry bro.
நீ ஏம்ல கவலைப்படுற? அதெல்லாம் பிரச்சனை இல்ல, நாங்க வளகாப்பே ஸ்டாப் பண்ணிட்டோம்.
லூசு, இதுக்குதான் உன்னை கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொன்னேன். சொல்லாதன்னு சொல்லி தந்து கூட்டிட்டு வந்தேன்.
ஏங்க, அவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தானா, நானும் வாய் தவறி அப்படியே வளரிட்டேன். சாரிங்க.
உன்ன முத்துமாரி கூப்பிடுறான், பதில் சொல்லு. நீ தானே வளர்ன, நல்லா வாங்கி கட்டிக்கோ.
ஏங்க, அவன் திட்டுவாங்க.
திட்டுவான்னு தெரியுதுல்ல, அப்ப வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டியா நீ?
ஏங்க.
எனக்கெல்லாம் தெரியாது, நல்லா வாங்கி கட்டிக்கோ.
சீ, போங்க. ரகு, சரி ரகு, நேரமாச்சு. அப்படியே நாங்க கிளம்புறோம். அனுவையும் உன்னையும் பார்த்துட்டு போலாம் தான் வந்தோம். சரியா? வேலை அதிகமா இருக்கு பாத்துக்கோ.
என்ன சமாளிக்கிறியா? என்ன வேலை இருக்கு உனக்கு? ஆ, மிளகாப்பி நிறுத்திட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன பிரியா விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா ரகு, நீ கோவப்படாத.
என்ன நடக்குதுன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். அம்மாவும் காலையில வளகாப்பை பத்தி ஏதோ சொல்ல வந்தாங்க, நடுவுல அதுக்குள்ள எதோ பேசிக்கிட்டு அப்படியே மறந்தாச்சு. இப்ப நீ என்னன்னா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. எனக்கு அப்பவே டவுட் இருந்துச்சு. சரி ஓகே மதியம் போல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு அமைதியா இருந்தா, நீ என்ன வளகாப்பே இல்ல அப்படிங்கிற, என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா நீ?
ரகு, அவள ஏதோ சொல்லாத ரகு, நான் தான் வளகாப்பு வேண்டாம்னு சொன்னேன். என்ன முத்துமாரி நீங்க, இவதான் சொல்றா அப்படின்னா நீங்களும் இவதான் சொல்லிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா ரகு, நான் தான் சொன்னேன். இப்போதைக்கு எனக்கு வளகாப்பு பண்ணிக்கிற ஐடியாலாம் இல்ல ரகு. நீ இல்லாமலாம் என்னால எதுவுமே யோசிச்சு பார்க்க முடியாது. அதுவும் இல்லாம எனக்கு நடக்கிற நல்ல விஷயத்துல எல்லாத்துலயும் நீ இருக்கணும்னு நினைக்கிறேன் நானு. ஏற்கனவே நடந்தது நீ இல்ல, சரி ஓகே. இப்பவும் நீ இல்லாம எனக்கு நடக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம நீ வருத்தத்துல இருக்கும் போது இந்த மாதிரி எனக்கு நடக்க வேண்டாம், அவ்வளவுதான். ஏன் இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னும் 2 மாசத்துல 9வது மாசம் வளகாப்பு பண்ண தானே போறாங்க. அப்ப நீ என் கூட இருப்பல்ல, அப்ப நான் பண்ணிக்கிறேன். இப்பெல்லாம் வேண்டாம்.
ஏய் அடிச்சேன்னு வச்சுக்கோ பல்லெல்லாம் உடைஞ்சிரும்.
ரகு.
என்னடி ரகு, இல்ல என்ன ரகுங்கிறேன், விளையாடிக்கிட்டு இருக்கியா நீ?
எங்க பாருங்க, இவனுக்காக தானே நான் வேண்டாம்னு சொன்னேன். இவன் எப்படி எல்லாம் திட்டுறான்னு பாருங்க, நீங்க கேளுங்க.
அதுக்குதான் நான் சொல்லியே கூட்டிட்டு வந்தேன், உன் வளர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடின்னு சொல்லி. இங்க வந்து எல்லாத்தையும் வளரிட்டு மக்கு.
ஏங்க
இங்க பார்த்து பதில் சொல்லு.
என்ன உனக்கு பதில் சொல்லணும்? வளகாப்பு நிறுத்தியாச்சு, அவ்வளவுதான் பதில். நான் கிளம்புறேன், எனக்கு நேரமாச்சு. ஏன் பிரியா வளகாப்புலாம் நிறுத்துனீங்க? வளகாப்பு நம்ம ஃபர்ஸ்ட் வாட்டி பிரெக்னண்டா இருக்கும் போது எப்பமாச்சும் தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அடிக்கடி எல்லாம் பண்ற ஃபங்க்ஷனா என்ன சொல்லுங்க? இதை போயிட்டு ஸ்டாப் பண்ணிருக்கீங்க. எங்களுக்காண்டிலாம் ஸ்டாப் பண்ண வேண்டாம். முத்துமாரி, இன்னும் நல்ல நேரம்லாம் எதுவுமே போகல இல்லையா? நீங்க அம்மா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வர சொல்லுங்க. இங்க வச்சு கூட நம்ம பண்ணிக்கலாம். அதெல்லாம் வேண்டானோ.
ஆமா, மகாராணியே முடிவு பண்ணிக்கோங்க வேண்டான்னு சொல்லி.
ரகு.
ரகு, இல்ல ரகு, எல்லாருமே வருத்தத்துலதான் இருக்காங்க. அம்மா கிட்டயும் ஆல்ரெடி பேசிட்டேன். இவ அம்மாவும் அதே தான் சொல்றாங்க, இப்படி எல்லாருமே வருத்தத்துல இருக்கும் போது இந்த காரியத்தை எடுத்து பண்ண வேண்டாம்னு சொல்லி. அதனாலதான் ரகு வேண்டாம் விட்டுரு. என்ன முத்துமாரி, இதெல்லாம் எப்பமாச்சும் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன். எந்த விஷயத்துக்காண்டி எங்களுக்காண்டி நீங்க பண்றது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதுவும் இந்த மாதிரி பண்றதெல்லாம்.
உனக்காண்டிலாம் ஒண்ணும் பண்ணல. ஆமா, என்னுடைய குழந்தைக்காண்டி தான் நான் பண்றேன்.
புரியல.
ஆமாங்க ரகு, உன் குழந்தை பிரச்சனை இருக்குன்னா அப்போ உன் குழந்தை என் குழந்தை வேறையா என்ன? உன் குழந்தை பிரச்சனை இருக்குன்னா அப்ப என் குழந்தை தானே அது. என் குழந்தைக்கு ஒரு பிரச்சனைன்றப்போ நான் மட்டும் எப்படி சந்தோஷமா வளையல பூ பொட்டெல்லாம் எடுத்து வச்சுக்க முடியும்? என்னால அது சுத்தமா ஒத்துக்க முடியாது, அவ்வளவுதான்.
அந்த ஈன வெங்காயம் நல்லா பேசு. சரி ஓகே, அப்ப இது உன் குழந்தைன்னா அதுவும் உன் குழந்தை தானே, அந்த குழந்தைக்கு எப்படி பண்றது?
ரகு, நீ பிடிவாதத்துக்குன்னு பேசாத ரகு. இப்ப என்ன பண்ணாமையே போறாங்க? 9வது மாசம் வருதுல்ல, அப்ப பண்ணிக்கலாம் விட்டுரு.
என்ன முத்துமாரி, இவதான் ஏதோ லூசு மாதிரி உளறிட்டு இருக்கான்னா நீங்களும் இவ பேச்ச கேட்டுக்கிட்டு. மத்த விஷயத்துல லூசு தான், சும்மா சொன்னேன்.
ஏங்க
ஆனா இந்த விஷயத்துல கரெக்டா தான் ப்ரோ சொல்லியிருக்கா. நீங்க ரெண்டு பேரும் கஷ்டத்துல இருக்கும்போது, அதுவும் இல்லாம குழந்தை விஷயம்ன்றதுனால எல்லாருமே அப்செட்ல தான் இருக்காங்க. இந்த நேரத்துல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பண்றது நல்லாவும் இருக்காது. எல்லாரும் அனுவை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் வந்து பிளஸ் பண்ணணும் தான் நம்ம இந்த ஃபங்க்ஷனே வைக்கிறோம். அணுவை பத்தி யோசிக்கிறதுல யாருக்குமே இந்த தாட்லாம் இருக்காது. இப்போதைக்கு வேண்டாம் ப்ரோ, 9வது மாசமே வச்சுக்கலாம். நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. சரி ஓகே, என்ன இன்னைக்கு தானே வைக்க கூடாது, இந்த வாரத்துல வேற என்னைக்கா வச்சுக்கலாம்ல.
அதெல்லாம் வேண்டாம்ல ரகு, எல்லார்கிட்டயும் சொல்லியாச்சு 7th month வளகாப்பு இல்லைன்னு சொல்லி.
உன்னை யாரு முந்திரி கொட்டை மாதிரி சொல்ல சொன்னது? வாயை மூடிக்கிட்டு இருந்துரு சொல்லிட்டேன். ப்ரோ எப்படியோ நல்ல நாள் குறிச்சு கொடுத்துருப்பாங்கல்ல, எந்தெந்த நாள் முடிஞ்சுட்டான். ஆக்சுவலா நம்ம 2ஆம் தேதி பிளான் பண்ணியிருந்தோம். 2ஆம் தேதி 7ஆம் தேதி 2 நாள் குறிச்சு கொடுத்துருந்தாங்க. 2ஆம் தேதி இன்னைக்கு முடிஞ்சுட்டு வர 7ஆம் தேதியும் நல்ல நாள் தான் ப்ரோ. சரி ஓகே, அப்ப நம்ம பாத்துக்கலாம்.
அதெல்லாம் வேண்டாம்ல ரகு, சொல்றதை கேளு.
நீ வாயை மூடிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டேன். ப்ரோ, நீங்க பண்ண ஏற்பாடெல்லாம் 7ஆம் தேதி மாத்தி வச்சிருங்க. நானும் அம்மா கிட்ட சொல்லிடுறேன், சரிங்களா? நல்லபடியா வளகாப்பு நடக்கணும். ம்?
ரகு வேண்டான்னு சொல்றேன்ல, ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிற? முதல்ல நம்ம அணுவையும் அணுவோட ஹெல்த்தையும் பார்ப்போம், அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்.
அதேதான் நானும் சொல்றேன். முதல்ல வயித்துல இருக்க குழந்தைய பத்தி மட்டும் யோசி, மத்ததெல்லாம் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காத, புரியுதா? ம்? இந்த குழந்தை போனா என்ன, எனக்கு தான் இன்னொரு குழந்தை இருக்குல்ல, வயித்துல வச்சிருக்கல, அதுவும் என் குழந்தை தான், புரியுதா? அதுக்கு எந்த குறையும் வராம பெத்து குடுக்குற வழிய பாரு.
ரகு, இந்த மாதிரி எல்லாம் சொன்னதால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா? ரெண்டு குழந்தையும் வரும், ஒரே வீட்டுல ஜாலியா அக்கா தங்கச்சி இல்லைன்னா அண்ணன் தம்பி அப்படின்னு விளையாடணும்னு சொல்லி. ஆனா இப்போ
பிரியா, இந்த மாதிரி காயப்படுத்துற மாதிரி பேசாத.
இல்ல ரகு, மத்தவங்கள மாதிரி குத்தி காட்டணும் காயப்படுத்தணும்லாம் சொல்லல. சத்தியமா சொல்றேன், மனசார நினைச்சேன் ரெண்டு பேர் குழந்தையும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி. ஆனா இப்படி நடக்கும்னு நினைச்சு கூட பாக்கல.
சரி விடு, இந்த குழந்தை இல்லைன்னா என்ன, இன்னொரு என் குட்டி தேவதை வயித்துல இருக்குல்ல, அது போதும்.
தேவதை இருக்கா? தேவதை இருக்கும் உங்களுக்கு. ஆமா, தேவதைலாம் இல்ல, சிங்கக்குட்டி தான், பையன் தான் வரான்.
ஆமாடி ஆமா, சொல்லுவ பையன்னு சொல்லி. பாட்டி கிட்ட கிட்ட சொல்ல போறாங்க. பாட்டி எப்படியும் கண்டிப்பா பொண்ணுன்னு தான் சொல்லுவாங்க.
எப்படி சொல்ற?
அதெல்லாம் அப்படிதான். ப்ரோ, நீங்க யாருக்கு ஓட் பண்றீங்க, பையனா பொண்ணா? நம்ம எப்பவுமே ஏய், அவரும் சொல்லட்டும், இருடி.
ஏங்க பையன்னு சொல்லுங்க. ஆஹா, அதெல்லாம் இல்ல, நீங்க பையன்னு சொல்லுங்க.
ப்ரோ, நம்மளுக்கு எப்பவுமே பொண்ணுதான் ப்ரோ. <laughs> அப்படி சொல்லுங்க ப்ரோ. ஓய் லூசி.
அனு, அனு, நான் பேசுனதுனால வருத்தமா இருக்கீங்களா? அப்படிலாம் இல்ல பிரியா, சந்தோஷமா தான் இருக்கேன்.
ஏய் லூசி, நம்ம வெளியே போவா. ரகு. சொல்லுங்க முத்துமாரி. ஹாஸ்பிட்டல் கிளம்பணும்னு சொன்னீங்களே, நாங்களும் வரட்டுமா? இல்ல முத்துமாரி, எல்லாரும் வரணும்லாம் அவசியம் இல்ல. எப்படியும் அம்மா இல்லைன்னா பாட்டி கண்டிப்பா வரணும்னு சொல்லுவாங்க. ரேஷ்மாவும் வரணும்னு சொல்லுவா. அதுவும் இல்லாம ரேஷ்மா வர, அப்புறம் நானு எல்லாருமே போறோன்றதுனால ரோஷனும் வரணுவான். சோ அதனால நீங்க வேண்டாமே. அதுவும் இல்லாம இது ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்ல, அதிகபட்சம் 2 to இல்ல 3 ஹவர்ஸ் தான் ஆகும். சோ அதனால வேண்டாம் முத்துமாரி, எதுக்கு இப்ப வர பிரெக்னண்டா இருக்கால. சரி ஓகே. அம்மா எல்லாம் அங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதான் கேட்டேன். இல்ல முத்துமாரி, நீ ஃபோன் பண்ணி சொல்லிடு அவங்க எல்லாம் வர வேண்டாம்னு சொல்லி. வேணும்னா நாளைக்கு வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்லு. சரி ஓகே, நான் அப்ப அப்படி சொல்லிடுறேன்.
ரகு, நாங்க வேணா ரோஷனை வச்சுக்கவா?
நீ வச்சு சமாளிச்சிருவியா அவனை? வயித்துலயே வச்சுட்டு இருக்கிறதே சமாளிக்க முடியலன்னு புலம்பிக்கிட்டு இருக்க, இதுல இவனை வேற நீ வச்சு சமாளிப்பியா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க அங்க கூட்டிட்டு போயிடுறோம். அதுவும் இல்லாம அங்க நர்ஸ் எல்லாம் உஷார் பண்ணி வச்சிருக்கான். ஃப்ரெண்டு இப்பவுமே.
பின்ன மாமனை போல தானே புத்தி இருக்கும். மாமனும் ஒரு பொண்ணை விடுறது இல்ல, அப்ப எப்படி அவனுக்கும் அதே புத்தி தான்.
ஏய்
ஆமால ரகு, என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு சும்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாலே போதும், யார் அது, எப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க, எங்க இருக்காங்கன்னு எத்தனை கேள்வி கேட்ப. போன் நம்பரை என்கிட்ட இருந்து வாங்குறதுக்குள்ள நீ என்ன நைஸ் வைப்ப எனக்கு.
சரிம்மா தாயே, உன்னுடைய நாதர் வேலை எல்லாம் நீ பார்க்காம தயவு செஞ்சு அப்படியே கிளம்பு. தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருங்க முத்துமாரி. <laughs> சரி, ஓகே. அனு, உடம்பு பாத்துக்கோ. நாங்க நாளைக்கு வரோம் அம்மா கூட.
ஆ சரி முத்துமாரி, பார்த்து போங்க பிரியா. ம், நீங்களும் உடம்ப பார்த்துக்கோங்க. ஆ சரி.
சாப்பிடு, சரியா?
ம்.
ஹீமோகுளோபின் லெவல்லாம் எவ்வளவு இருக்கு?
ஏய், அதெல்லாம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது கேட்டுக்கோ. சும்மா எப்ப பாரு வீட்டுக்கு வந்தாலும் அதையே. நீ என்ன இங்க ஒன்னும் டாக்டர்லாம் இல்ல, நீ என்னுடைய மாமா பையன், அவ்வளவுதான்.
ஓ அப்படியா, சரி சரி. அடுத்த வாரம் செக்கப் இருக்கு தானே, ஹாஸ்பிட்டலுக்கு தானே வரணும், அப்ப பாத்துக்கிறேன். வா, ரெண்டு ஊசி சேர்த்து போடுறேன்.
ரகு.
<laughs> சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
ம் சரி.
பார்த்து கூட்டிட்டு போங்க ப்ரோ. ஆ சரி, நீங்களும் அனுபவ பாத்துக்கோங்க. அவ என்னுடைய உயிர் ப்ரோ, நீங்க சொல்லிதான் தெரியணுமா என்ன? அதெல்லாம் நான் நல்லாவே பாத்துப்பேன். ம் சரி ப்ரோ, நான் கிளம்புறோம். ம். தூங்கிட்டு இருக்கும் போது பார்க்கும் போது சாதுவா தான் தெரியுறா, முழிச்சுக்கிட்டு இருந்தாதான் பத்திரகாளியா தெரியுதா. சேந்தான் இந்த நிலைமையும் எனக்கு. ஆனா எந்த புருஷனுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாதுடி. கட்டின பொண்டாட்டியே சைட் அடிக்கிற நிலைமை. அடியே உன்ன. சரி, நம்ம மேலயும் தப்பு இருக்கு. ஆனாலும் என் பொண்டாட்டி அழகாதான் இருக்கா. பொண்டாட்டிய சைட் அடிக்கிறதும் ஒரு விதமா தனியா அழகாதான் இருக்கு. சைட் அடிச்சு என்ன பிரயோஜனம்? சைட்டு மட்டும் தானே அடிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்ப மாறுமோ? ஷாண்டி இப்படி என்னை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிற. நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி இப்படியா? தூங்கிட்டு இருக்கும் போதுதான் பக்கத்துல வந்து உக்காந்தாச்சு பேச முடியுது. அப்படி இல்லைன்னா 10 தூரம் டிஸ்டன்ஸ் வைக்கிற. ரொம்ப அநியாயம் பண்றடி. ஏன் பக்கத்துல வந்து நின்னா என்ன, உன்னை அப்படியே கடிச்சு தின்னுருவனா என்ன நானு? வேண்டாம் வேண்டாம், தூரமாவே இரு. பக்கத்துல வந்தா என்னென்னமோ தோணுது. அதுக்கப்புறம் ஏதாச்சும் எசுக்கு பிசுக்கா பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், அதுக்கும் நீ என் மேல கோவப்பட்டு போனாலும் போயிருவேன் என்னை விட்டு. என் கூட அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ கூட இருந்தாலே போதும், உன்னை நான் பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும், எனக்கு அது மட்டும் போதும். மற்றபடி உன்கிட்ட எனக்கு எதுவும் தேவையில்லை. நீயா விருப்பப்பட்டு தர வரைக்கும். இவ்வளோ நேரம் ஒரு மனுஷன் பக்கத்துல உட்காந்து கதறிட்டு இருக்கானே, கல் நெஞ்சுக்காரி. கேட்டோம் கேட்காத மாதிரி நடிப்பா. கேட்காமையா இருக்கும் நம்ம பேசுறதெல்லாம். இருடி, மொத்தமா சேர்த்து வச்சு உனக்கு ஒரு நாள் வைக்கிறேன்டி. என்னம்மா அலைய விடுற என்ன நீ? ஆனா கட்டின புருஷனை எவளும் இந்த மாதிரி அலைய விட மாட்டான் உன்னை தவிர. போடிங்க அப்படியே. சரி வேண்டாம்டா, நீ பேசாம திரும்பி இருந்து கூட கார்த்தி. இல்ல தூக்கத்துல ஒரு கிஸ் பண்ணா தெரியவா போகுது? வேண்டாம், மனசாட்சி சொல்லுதுன்னு என்னென்னத்தையும் பண்ணாத. அவன் மனசுக்குள்ள இருந்து சொல்லிட்டு போயிருவான். எழுந்ததுக்கு அப்புறம் நீ தான் வாங்கி கட்டிப்ப, பாத்துக்கோ. டேய் அதெல்லாம் இல்லடா, தெரியாது, ஒரு கிஸ் தானே அப்படிங்கிற. ஆமாடா, நல்லாதான் இருக்கும். அடிச்சுட்டானா பொண்டாட்டி தானே, அடிச்சா அடி வாங்கிக்கோ, பிரச்சனை இல்ல.
ஆரம்பி. சரி ஓகே, ஏன் பொண்டாட்டி தானே, வேற ஒருத்தன் பொண்டாட்டிக்கிட்டே நம்ம அப்படி பண்றோம். மச்சான்.
சீ, தள்ளி போ.
ஏய், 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 அடிக்காதடி.
ம்?
சரி சரி ஓகே, முறைக்காத. இங்க பாருடி, கட்டின புருஷனை அடிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. பாத்துக்கோ, அவ்வளவுதான்.
ஆமாடா ஆமா, நீ சொல்றது உண்மைதான். உன்னை அடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான். பேசாம உன்னை அப்படி கழுத்தை நெரிச்சு கொன்னு பாத்துக்கோ.
என்னடி?
என்னடியா மண்டை உடஞ்சிரும் பாத்துக்கோ உனக்கு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஏதோ சரி தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த ரூம்ல படுத்துக்கிட்டு இருந்தா, ஓ அப்ப இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ?
இவ வேற ஒருத்தன் நேரங்காலம் தெரியாம தான் மச்சான் மச்சான்ட்டு ஊருக்கு போறான்னு சொன்னான். இன்னும் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கானோ. கரெக்டான டைமிங்ல வந்து கொத்து விட்டுட்டான்.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஆ?
முதல்ல கீழே போடு கைய, வெளியே ராக்கி நின்னுகிட்டு இருக்கான்.
அந்த அண்ணன் வந்ததுனால உன்னை விடுற பாத்துக்கோ, இல்லன்னு வச்சுக்கோ இங்க நடக்கிற விஷயமே வேற. இன்னொரு வாட்டி என் பக்கத்துல வந்த கொன்னு வேண்டாம். மரியாதையா அந்த தரையில தான் இன்னைக்கு கிடக்குற. பெட் மேல ஏறி வந்து பாரு, அப்ப இருக்கு உனக்கு.
இந்த ரூமே எந்துதான்.
ஓ அப்படியா, சரி ஓகே. அப்ப நான் இனிமே வெளியே போய் படுத்துக்கவா? ஆ?
வேண்டாம் வேண்டாம், நீ ரொம்ப ஓவரா பண்ணாத. நீ பண்ணாலும் பண்ணுவ, நீ இங்கேயே படுத்துக்கோ, நான் வேணா தரையில படுத்துக்கிறேன்.
நீ வேணா தரையில படுத்துக்கிற இந்த சீன்லாம் இல்ல, நீ தரையில தான் படுக்கணும் இனிமே. பாவம் கால் உடைஞ்சிருக்கே பாவம்னு சொல்லிட்டு பெட் மேல படுத்துக்கணும்னு சொன்னா, ஓ இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஏய் சத்தியமா இல்லடி, இன்னைக்கு ஒரு நாள் தான் நீ தூங்கும் போது அழகா இருந்தியா. அதுவும் இல்லாம நான் பாட்டுன்னு சும்மா தானே இருந்தேன். பக்கத்துல வந்து உனக்கு ஒண்ணு தரேன், உனக்கு ஒண்ணு இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி எது ஏதோ பேசி என்னை கன்ஃபியூஸ் பண்ணிட்ட. அதான் உன்னை பார்த்த உடனே சரி பொண்டாட்டி தானே ஒரு முத்தம் தானேன்னு நினைச்சேன்.
ஓ சரி, அப்புறம் இப்ப பொண்டாட்டி தானே ஒரு முத்தம்னு தோணும், அதுக்கப்புறம் பொண்டாட்டி தானே கட்டி பிடிக்கலான்னு தோணும், அதுக்கப்புறம் பொண்டாட்டி தானே.
ஏய், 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 நிறுத்துடி, ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் பாக்குறாங்க, போதும், திட்டின வரைக்கும் போதும். டேய் மச்சான் உள்ள இருக்கியா இல்லையாடா? ராக்கி வரான், கோவப்படாம இரு. சிவன் வேற ஒருத்தன் சிவ பூஜையில கரடி வந்த மாதிரி மொத்தத்தையும் கழிச்சிட்டு போயிட்டான். டேய் உள்ளதான் இருக்கேன் வாடா. சாரி சிஸ்டர் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. இவன்கிட்ட என்னுடைய ப்ளூடூத் ஹெட்செட் இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
நல்ல வேலை கரெக்ட் டைம்க்கு வந்தீங்க, இல்லைன்னா இங்க என்னென்ன நடந்திருக்கும்னு எனக்கே தெரியல. Thanks.
ஆ தேங்க்ஸா? நான் உங்களுக்கு சாரி சொல்றேன், நீங்க thanks சொல்றீங்க, என்னன்னு புரியலையே.
உங்க ஃப்ரெண்டு கிட்ட கேளுங்க, அவனே சொல்லுவான். கொஞ்சமாச்சும் புத்திமதி சொல்லிட்டு போங்க ஊருக்கு போறதுக்கு முன்னாடி.
ஆ டிங் கொக்க மக்கா அவசரத்துக்கு பிறந்தவனே. என்னடா மச்சான் நல்ல தமிழ் தமிழ் வார்த்தையா பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு? தப்பான டைமிங்ல வந்துட்டனோ? வந்ததே தப்பு தான்டா. ஏன்டா வந்த முதல்ல? உன்னை யாராச்சும் கூப்பிட்டாங்களா? ஏன்டா நாயி, ப்ளூடூத் ஹெட்செட் என்ன பண்ண அதிகபட்சம் ஒரு 1000 ரூபாய் வருமா? வேற வாங்கி தொலைய வேண்டியதானே. அது எடுக்க வந்தானே எடுத்துக்கிட்டு உன்னை மூடிக்கிட்டு கிளம்பி இருக்கணும். நீ என்கிட்ட சொல்லிட்டு தான் போவியா? இல்லடா மச்சான், ஒரு மேனஸ் காண்டி. மேனஸும் மண்ணாங்கட்டின்ட்டு. ஏன்டா எனக்குன்னே வருவீங்களா? டேய் என்னாச்சுன்னு முதல்ல சொல்லு. என்னாச்சுன்னு சொன்னா சிரிப்பானே.
என்னடா பண்ண இப்படி கழுவி ஊத்திட்டு போறான்? இவனை நம்பி சொல்லலாமா? வேண்டாம் வேண்டாம், சிரிப்பான். சொல்லுடா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். I am your best friend. யாரு நீ? என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு போடாங்கு. சரி பரவாயில்ல, சொல்லுடா மச்சான். நைட்டு ரெண்டு பேரும் சரக்கு அடிச்சோமா? ஆமா சரக்கு அடிச்சோம். நான் தான் உன்னை கம்பல் பண்ணி குடிக்க வச்சேன். ஏன்டா சிஸ்டர் கண்டுபிடிச்சிட்டாங்களா? சே சே, மேடம் அந்த அளவுக்குலாம் தெளிவில்ல, இது வேற விஷயம். சரி என்னது அதையாச்சும் சொல்லி தொலை. டேய் மச்சான், நீ தானடா சொன்ன கட்டின பொண்டாட்டி கூட ஒரு கிஸ் கூட அடிக்காம இருக்க, நீ எல்லாம் என்னடா அப்படி இப்படின்னு நைட்டு உசுப்பேத்தி விட்டியா? காலையில அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். சரி, ஜெனிஃபர் வேலையில இருந்து வந்தாளா? ஆமா வந்தாங்க. அப்போ அவ என் கிட்ட வந்து உனக்கு ஒண்ணு தாரேன்னு சொன்னாங்க. சின்னடா மச்சான், கிஸ் அடிச்சிட்டியா? டேய் அது இல்லடா, அவங்களா தாரேன்னு சொன்னாங்க. என்ன மச்சான்? சாக்லேட்ரா. அட சை, இதுக்கா இவ்வளவு பில்டப்பு? ஆமாடா மச்சான், இதுக்கு தான்டா மச்சான் கிட்ட வந்து கன்னத்தை புடிச்சு சாரி கேட்டு சாக்லேட்லாம் தந்து நல்லபடியா பேசுனாங்களா. அதுக்கப்புறம் அப்படியே தூங்கிட்டாங்க. நானும் அவங்கள பார்த்துக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தேன்னா தூக்கத்துல ரொம்ப அழகா இருந்தா. அதான் மச்சான். ஆ டேய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடா, ஜஸ்ட் கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்தேன்டா. சரி. என்ன சரி? அந்த நேரத்துலதான் நீ வந்து மச்சான் அப்படின்னு அவளும் முடிச்சுட்டு எனக்கு கீழே தள்ளி விட்டுட்டான். மச்சான், ஆனா உன் நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுடா. கட்டின பொண்டாட்டி, அது கூட அரேஞ்ச் மேரேஜ்னா கூட பரவாயில்ல, லவ் மேரேஜ். ஐயோ கடவுளே, நீ ரொம்ப பண்ணாத, மூடு. இல்ல மச்சான், சிரிக்காதடா, பல்லு உடைச்சிருவேன். சரி, கிஸ் கொடுத்தியா இல்லையா? அதெல்லாம் கொடுத்துட்டேன். இவ்வளவு கலவரத்திலயும் உனக்கு குதூகலம் கேட்டிருக்கு. டேய் சரி ஓகே வீடு. ஏன்டா மச்சான், அவங்க தான் கீழே தள்ளி விடுறாங்கன்னா அதுல ஏதாச்சும் ரொமான்டிக்கா பண்ண முடியுமான்னு பாப்பியா? நீ அப்புறம் பேனு கீழே விழுந்துருக்கியே ஏன்? அதுல ஏதாச்சும் பண்ண போய் கூட கொஞ்சம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கா? போடாங்க நீ வேற. ஏதோ காலையில தான் கொஞ்சம் நல்லா பேசினா, இப்போ திட்டிட்டு போயிட்டான். நானே அதை நினைச்சு வருத்தத்துல இருக்கேன். இங்க பாரு மச்சான், இப்படி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு உட்காந்துக்கிட்டு அவங்க ஒதுங்கி போறாங்கன்னு நீ தரையில உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, கடைசியில தலையில துண்டு தான் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். என்னடா சொல்ற?
வெண்ணாடன்னு சொல்றேன். ஆளை பாரு, இங்க பாரு, பொண்ணுங்க அப்படிதான் ரொம்ப மிஞ்சுவாங்க. நம்ம தான் போய் கெஞ்சணும். ம், போ, போய் கெஞ்சி. நீ ஒன்னும் மூணாவது மனுஷிகிட்ட போய் கெஞ்சி போறது இல்லையே. கட்டின பொண்டாட்டி, லவ் பண்ணி கட்டின பொண்டாட்டி, அவகிட்ட தானே பேச போற. போய் கால்லயே விழுந்தாலும் தப்பில்ல, போ. நீ ஈஸியா சொல்லிட்டு போயிடுற, நான் தானே அவகிட்ட படாத பாடுபடுறேன். பக்கத்துல போனாலே பயமா இருக்குடா. டேய், கட்டின பொண்டாட்டி பக்கத்துல போறதுக்கு யாராச்சும் பயப்படுவாங்களாடா? உனக்கு கல்யாணம் ஆகி இந்த மாதிரி பொண்டாட்டி வாட்சதான் தெரியும். ஆமா, உன்னோட கதை என்ன? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ ஆரம்பிக்காத. சரி, நேரமாச்சு, நான் கிளம்புறேன். டேய் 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 இரு, இங்க இருந்தா அவ திட்டிக்கிட்டே தான் இருப்பா. நான் வரேன், ஸ்டேஷன் வரைக்கும் வந்து விட்டுட்டு போறேன். அதெல்லாம் வேண்டாம்டா, நானே போய்க்கிறேன். டேய் இருடா, நானும் வரேன். அந்த சாரு பத்தி சொல்லு. டேய், அத வேண்டான்னு சொல்றேன்ல, சொல்லுடா. சரி வா, ரயில்வே ஸ்டேஷன்ல போகும்போது சொல்றேன். ம், சரி வா போவோம். அனுமா.
சொல்லுங்க ரகு.
ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் தானே?
ம், போலாம்.
நீ ஸ்ட்ராங்கா தானே இருக்க? உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்லம்மா?
இல்ல, ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன். ரகு.
உள்ள வாம்மா.
ரகு, நேரமாச்சு, இன்னும் சாப்பிட வரல, அதான் கூப்பிடலான்னு வந்தேன். அதுவும் இல்லாம அப்பா வேற வந்திருக்காரு, பேசணும்னு சொன்னாரு. வா ரகு.
சரிம்மா. நீ அனுவை கூட்டிட்டு போ, நான் வரேன்.
சரி ரகு, வந்து சாப்பிட சொல்லு.
கூட்டிட்டு போமா.
வர சொல்லு ரகு, நான் போறேன்.
அம்மா.
அத்தை. என்ன ரகு, ஏதாச்சும் வேணுமா? அத்தை, கூப்பிட்டது நான் தான். ஏன் என்ன அவாய்ட் பண்றீங்க? ஏன் என் கூட பேச மாட்டேங்கிறீங்க? ஏதாச்சும் நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறீங்களா குழந்தை விஷயத்துல? சொல்லுங்க அத்தை. அதெல்லாம் எதுவும் இல்ல ரகு. நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், அனுவும் நீயும் வந்து சாப்பிடுங்க.
ஏய் லூஸ் மாதிரி பண்ணாத. இந்த மாதிரி சோகமான ஆகக்கூடாது. யானும் எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன். இங்க பாரு, கண்டதையும் யோசிச்சு இப்படி ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல.
நான் அப்பவுமே சொன்னேன்ல, அத்தை என் மேல கோவமா தான் இருக்காங்கன்னு சொல்லி. பாருங்க, இப்ப கூட பேசாம தான் போறாங்க. நீங்க தான் சொன்னீங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லி. அத்தை எப்பவுமே இந்த மாதிரி அவாய்ட் பண்ணதே இல்ல. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க, அதே மாதிரிதான் இப்பவும் நடந்துக்கிறாங்க. ஏன் என் மேல கோவமா அத்தைக்கு?
ஏய் லூசே, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. நீ ஏன் எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத. நான் அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன், சரியா?
இல்ல ரகு, அத்தைக்கு ஒரு வேளை என்னால குழந்தை பெத்துக்க முடியலன்னு வருத்தப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வருத்தம் என் மேல கோவமா மாறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ ஏன் ஏதாச்சும் லூசு மாதிரி அப்படியே யோசிச்சுக்கிட்டு அறிவாளித்தனமா பேசாத, புரியுதா? ம், அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு இல்லைன்னு தான் அர்த்தம். நான் அம்மா கிட்ட என்னன்னு கேட்டு சொல்றேன், நீ ஃபீல் பண்ணாத. நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புவோம் வா. ஃபீல் பண்ணாதன்னு சொன்னேன், கிளம்புவோமா?
ம், சரி.